Annamalai தான் இங்க வந்து பெரிய தோல்வி, பெரிய அசிங்கம், கட்சிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு டெல்லி பாஜக ரொம்ப கடுமையான கோபத்துல இருக்கு. நீ பண்ற கோமாளித்தனத்தினாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு போய் அந்த அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அந்த அம்மாட்ட போய் சரண்டர் ஆகு போ, அந்த அம்மா ஆஃப் பண்ணு போ அப்படின்னு விரட்டி விட்டதின் வெளிப்பாடுதான் annamalai போய் தமிழிசை கிட்ட வந்து சரண்டர். அடுத்த நாளே ஒரு பக்கம் கேசவநாயகம், ஒரு பக்கம் தமிழிசை, ஒரு பக்கம் ஹெச் ராஜா, இப்படி வந்து போன்றவங்க எல்லாம் சேர்ந்துதான் சூரிய சிவாவை கட்சியை விட்டு நீக்க வச்சாங்க. சூர்யா காண்டானா நம்மளை பத்தி வெளியே பேசுவான், கத்துவான், நம்மளை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லுவான். சூர்யாவுக்கு நிறைய விஷயம் தெரியும். இன்னொன்னு அண்ணாமலையோட சில ரெக்கார்டிங்ஸோட சூர்யா கிட்ட இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக வந்து மணல் மாஃபியாக்கள்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து பிசினஸ் மேன்ஸ், என்டர்பிரினர்ஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இவங்க கிட்ட இருந்து மாசம் மாசம் கட்டிங் வாங்குறது சூரிய சிவாக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சா? மணல் மாஃபியா கிட்ட இருந்து வர பணம் வந்து உண்மைங்கிறதுனால தானே கேசவநாயகத்தோட பிஏ வீட்டு வரைக்கும் சென்னையில வந்து இடி ரைடு வந்துச்சு. அப்ப மணல் மாஃபியா கிட்ட இருந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வரைக்கும் பணத்தை கொள்ளையடிச்சு கன்னட பார்ப்பனர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்தவன் தான் அந்த annamalai. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிற, உனக்கெல்லாம் அரசியலே செட் ஆகாது. இது வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை போட்டு வச்சிருப்ப, அந்த அமௌண்ட்டை போட்டு நீ மாட்டுக்கு பேசாம ஃபாரினை பார்த்து கிளம்பிடு, ஏதாவது படிக்க போறேன், அதுக்கு போறேன், இதுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடு அப்படின்னு அவர் கூப்பிட்டு சத்தம் போட்டதுனால annamalai வந்து நேத்த முந்தா நேத்தோ பெங்களூர்ல போய் விசா வாங்கிட்டு வந்துட்டான் லண்டனுக்கு. கூடிய சீக்கிரத்துல annamalai படிக்க போறேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு லண்டன் போக போறான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய அளவில் குழப்பங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா வணக்கம்.
இப்ப சமீபத்துல வந்து மத்திய குழு கூடி அது சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்வதற்காக பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. tamilisai soundararajan, H ராஜா போன்றவர்கள் அங்கே என்னென்ன நடந்தது, என்னென்ன விவாதிச்சோம், என்னெல்லாம் முடிவெடுத்தோம், பிரதமருக்கு நன்றி சொன்னோம், அதெல்லாம் வந்து சொல்றாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்போதும் பாஜக, தமிழ்நாடு பாஜக அப்படின்னா annamalai மட்டும்தான் முன்னாடி வந்து நிற்பார். பழைய தலைவர்கள் எல்லாமே ஓரங்கட்டப்பட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. திடீர்னு எச் ராஜா முன்னாடிக்கு வரார், tamilisai soundararajan வந்து பேசுறாங்க. அடிக்கடி எச் ராஜாவை பார்க்க முடிகிறது, அண்ணாமலையை காணவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரேரா எப்போவாவது பேசுறாரு. என்ன நடக்குது தமிழ்நாடு பாஜகவில்?
ஹச் ராஜாவையே கட்சியை விட்டு ஒதுக்கிதான் வச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஜீவன் நானும் இருக்கேங்கிறத அட்டண்டன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. அது ஏன் நான் அப்புறம் சொல்றேன், அந்த ஏன் ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு நான் அப்புறம் சொல்றேன். இப்ப அண்ணாமலைய வந்து காணோம், அண்ணாமலையை காணல, annamalai எங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து நிறைய ஆட்கள் கட்சிக்காரங்களே கேக்குறாங்க. என்னன்னா Annamalai தான் இங்க வந்து பெரிய தோல்வி, பெரிய அசிங்கம், கட்சிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு டெல்லி பாஜக ரொம்ப கடுமையான கோபத்துல இருக்கு. அண்ணாமலையினுடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய BL சந்தோஷமே கடுமையான கோபத்துல இருக்கிறதாக நமக்கு தகவல். நீ பண்ற கோமாளித்தனத்தினாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு. அது மட்டும் இல்லாம annamalai வந்து இங்க இருக்கக்கூடிய சீனியர் பாஜக ஆட்கள் எல்லாம் இவர் ஓரங்கட்டி இவர் வந்து அவங்களெல்லாம் ஒன்னும் செய்ய விடாம தான் மட்டும் தன்னையை மட்டும் முன்னிறுத்தி பல கோடி ரூபாய் மணல்ல இருந்து தண்ணி வரைக்கும் சம்பாதிச்ச காசை பல இது சம்பாதிச்ச காசு பத்தின கதைகளை பல விஷயங்கள் நாமளே பேசியிருக்கோம். அதுல நிறைய பாஜக பழைய ஆட்கள்லாம் இந்த annamalai மீது பெரிய கோபத்துல இருக்காங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் தமிழிசை பேசினது, கத்துனது, கதர்னது, ஹச்ராஜா கதறது எல்லாருமே. அப்புறம் வந்து வழக்கம் போல தமிழிசையை வந்து இவரு அமித்ஷா அவர்கள் வந்து ஆஃப் பண்ணி, நீ கொஞ்சம் வந்து கம்முன்னு இருமா, நான் தான் பேசிக்கிறேன்னு சொல்றேன்னு ஆஃப் பண்ணி, அப்புறம் அண்ணாமலையை கூப்பிட்டு சத்தம் போட்டு போய் அந்த அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அந்த அம்மாட்ட போய் சரண்டர் ஆகு போ, அந்த அம்மா ஆஃப் பண்ணு போ அப்படின்னு விரட்டி விட்டதின் வெளிப்பாடு தான் annamalai போய் தமிழிசை கிட்ட வந்து சரண்டர். அடுத்த நாளே, அதாவது ஆந்திர சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவி ஏற்ற அந்த ஸ்டேஜ்ல நடந்த அந்த இஷ்யூவுக்கு அப்புறம் 2-3 நாள்ல annamalai போய் அந்த அம்மாவை சந்திச்சாரு. வீட்டுல சந்திச்சு நாங்க வந்து இந்த மாதிரி வந்து கட்சிக்காக பாடுபடுறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல கதைகள் எல்லாம் சொன்னாரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலைய வந்து டெல்லி பாஜக ரொம்ப கடுமையான சில கண்டிஷன்லாம் போட்டிருக்கு. தேவையில்லாம வாய் விடக்கூடாது, தேவையில்லாம பேசக்கூடாது, கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்கிட்ட நீ வச்சிக்கவே கூடாது, வாழை ஒட்ட நறுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அச்சுராஜாலாம் இப்படி தலையை எட்டி பாக்குறாரு. இப்படி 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 நேக்கா அப்படி எட்டி பாக்குறாரு அச்சுராஜா. அது மட்டும் இல்லாம annamalai வந்து இந்த சூரிய சிவா விஷயத்துல என்ன வந்து நடந்துச்சுன்னா, சுதாகர் ரெட்டி அவரு தான் அந்த தமிழக பாஜகவுக்கு ஒரு வகையில வந்து மேலிட, அதாவது மேலிட பார்வையாளரா இருந்தாரு, பொறுப்பாளரா இருந்தாரு. அவர்கிட்ட ஒரே கம்ப்ளைண்ட் தமிழிசையில இருந்து எல்லாருமே, இந்த மாதிரி இந்த பையன் சூர்யான்னு ஒருத்தன் எல்லாத்தையும் வந்து கட்சியில பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப இவர் annamalai கேட்கிறாரு, யாரா அவன் சூர்யா, அவன் யார், அவன் அவனுக்கு உனக்கு என்ன இது, அவன் என்ன இந்த மாதிரி வந்து பப்ளிக்கா பேசிக்கிட்டு இருக்கான், நீ கம்முன்னு இருக்க, அவனை விசாரிச்சா அவன் ஒரு வந்து திராவிட ஃபேமிலி, திமுக ஃபேமிலின்னு சொல்றாங்க, அவனை கட்சிக்குள்ள கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவன் இங்க உள்ள நம்ம வந்து கட்சியினுடைய காரியகர்த்தர்கள்லாம் அவன் கண்ணாப்புண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்கான், நீ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, தொலைச்சிருவன் தொலைச்சி, அவன் இருக்கவே கூடாது கட்சியில அப்படின்னு சுதாகர் ரெட்டி எடுத்த முடிவு தான் சூரிய சிவா கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அது சுதாகர் ரெட்டி அந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், ஒரு பக்கம் கேசவநாயகம், ஒரு பக்கம் தமிழிசை, ஒரு பக்கம் அச்சுராஜா, இப்படி வந்து போன்றவங்க எல்லாம் சேர்ந்துதான் சூரிய சிவாவை கட்சியை விட்டு நீக்க வச்சாங்க. அப்ப annamalai தரப்பை சமாதானப்படுத்துறதுக்காக இவர்களுக்காக அதான் கல்யாணராமனையும் கட்சியை விட்டு நீக்க வச்சாங்க. கல்யாணராமன் ஒரு எதுக்குமே ஆகாத பீஸ், அந்த பீஸ்.
அதனாலதான் கல்யாணராமனை கட்சியை விட்டு நீக்கினாங்க. அதுக்கு வந்து கல்யாணராமன் வந்து நான் வந்து RSS நான் அப்படி இப்படி நான் அந்த தேசத்துக்காக நான் வந்திருக்கேன், இந்துத்துவ பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இந்த வந்து ட்விட்டர்ல வந்து ஸ்டேட்டஸ்ங்கிற பேர்ல வாந்தி எடுத்துட்டு இருந்தா நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இப்ப அந்த மத்திய மையக்குழுல வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நாம எப்படி வெளியே வந்து பேசுறது, நாம என்னத்தை பேசுறது, எதை பேச, ஏதாவது ஒண்ணு பேசுனா சூர்யா காண்டானா நம்மளை பத்தி வெளியே பேசுவான், கத்துவான், நம்மளை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லுவான். சூர்யாவுக்கு நிறைய விஷயம் தெரியும். இன்னொன்னு அண்ணாமலையோட சில ரெக்கார்டிங்ஸோட சூர்யா கிட்ட இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு சொன்ன சோர்ஸ்கள் சொன்னாங்க. அதுவும் டெல்லி பாஜக மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னதினுடைய வெளிப்பாடுதான் annamalai நீங்க சொல்லக்கூடிய அந்த மையக்குழு முடிஞ்சதும் பேச வரல, அதற்கு பதிலா தமிழிசையும் ஹெச் ராஜாவும் பேச வந்தாங்க.
Tamilisai H Raja திடீர்னு பேச வராங்க அப்படிங்கிறது காரணம் சொல்லியிருந்தீங்க. இப்போ trichy surya siva அவரை குறித்து சொல்லியிருந்தீங்க. அவர் தொடர்ந்து சில பதிவுகள்லாம் போட்டு வர்றார். அண்ணாமலைக்கு வந்து ஒரு உண்மை தொண்டன் யாருன்னு தெரியல, உண்மை தொண்டன் யாருன்னு தெரியாத தலைவனா இருப்பதற்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்றாரு. மணல் மாஃபியாக்கள்கிட்ட இருந்து நீங்க வந்து பணம் வாங்குறீங்க, 50 லட்சத்துல இருந்து மாதம் 50 லட்சத்துல இருந்து 80 கோடி வரைக்கும் வந்து பணத்தை வாங்குறீங்க, பெரிய அளவுல வந்து இந்த ஒரு நெட்வொர்க் வந்து இயங்குது அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. இன்னும் டீட்டெயிலாக நான் அதை சொல்லுவேன் அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. நிறைய விமர்சனங்களை வந்து சொல்லிட்டே இருக்கிறார். இது வரைக்கும் அவர் சொல்றதுல மிக முக்கியமான விமர்சனம் என்னன்னா, முக்குலத்தோர் சமூகத்தை பிஜேபியில வந்து வளர விடுறதில்லை, வன்னியர் சமூகத்தை பிஜேபியில வளர விடுறதில்லை. அதுல வந்து அவர் நிறைய நம்பர்ஸ் ஆட்களை வந்து சொல்றார். நயினார் நாகேந்திரன் அவருடைய 4 கோடி பணம் சிக்கினதுக்கு ஸ்பெசிஃபிக்கா அதான் காரணம். ஏன்னா அவர் சொந்த செல்வாக்கோட அவர் வந்து மேலே ஏறி வரக்கூடியவர், அவர் ஜெயிச்சிடக்கூடாது என்பதற்காக காட்டி கொடுக்கப்பட்டார், உள்ளடி வேலைகள் நடந்தது அப்படின்றத சொல்ற. அப்படி இது இல்லாம RK Suresh வந்து சிக்கும்போது இவர்கள் எந்த வகையிலும் உதவி செய்யவில்லை அப்படின்றத சொல்றாங்க. இது இல்லாம கதிரவன் ஒருத்தர் சொல்றாங்க, டாக்டர் சரவணன், நிர்மல் குமார், சரவணன் IRS, Sureshkumar அவர் வந்து விருதுநகர் மாவட்ட தலைவர், சேதுபதி, பண்ணை இளங்கோ, இந்த மாதிரிலாம் நபர்களை சொல்றாங்க. இவர்கள் எல்லாம் கட்சியில ஆக்டிவா வேலை செய்தவர்கள், கட்சிக்காக நிறைய செலவு செய்தவர்கள், இவர்கள் எல்லாமே ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க. தேர்தலில் வந்து வேட்பாளர்கள் கொடுக்கப்பட்டதுல கவுண்டர்ல 5 பேருக்கு, நாடாருக்கு 4 பேர், SC ST 4 பேர், செட்டியாருக்கு 2 பேர், ஆனா முக்குலத்தோருக்கும் 2 2 பேர் தான் கொடுத்துருக்குறாங்க. வன்னியருக்கு 1, ரெட்டியாருக்கு 1. வன்னியர்களும் முக்குலத்தோர்களும் பிஜேபியில திட்டமிட்டு வந்து தலைவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள் அல்லது ஏதோ ஒரு வகையில புறக்கணிக்கப்படுறாங்க. இது வந்து ஒரு சமூக நீதிக்கு எதிரானது என்பதாகெல்லாம் வந்து சூர்யா சிவா பேசிட்டு இருக்கிறார். இது வெறும் கோவத்துல பேசுறது தானே, ஆனா உண்மையில அப்படி ஒரு நிலவரங்கள் அங்க இருக்குதா?
பாஜக வந்து சாதிய மனநிலையோடு சாதிய படிநிலையில இயங்கக்கூடிய கட்சின்னு சூரிய சிவாவுக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சா? பாஜக வந்து மணல் மாஃபியாக்கள்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து பிசினஸ் மேன்ஸ், என்டர்பிரினர்ஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இவங்க கிட்ட இருந்து மாசம் மாசம் கட்டிங் வாங்குறது சூரிய சிவாக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சா? இல்ல நான் கேக்குறேன், இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சா? சூரிய சிவா வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, ஒரு காமெடி பீஸ், ஒரு கோமாளி அப்படிதான் நான் சொல்லுவேன். அதாவது சூரிய சிவா ஏதாவது ஒரு பக்கம் நின்னு அந்த இடத்துக்கு ஒழுங்கா இருந்தா ஏதாவது ஒரு வந்து புரோஜனமான இடத்துக்கு வரலாம். இல்லைன்னா எல்லா பக்கமும் சந்தி சிரிச்சு சின்ன பின்னமாயி அங்கங்கதான் போகணும். உடனே சூரிய சிவாவுக்கு அந்த கட்சியில ஒண்ணுமே இல்லைன்னதுமே நான் வந்து முக்குலத்தோரை ஒதுக்குறீங்க, ஏன் பாஜக முக்குலத்தோரை ஒதுக்குதுன்னு சூரிய சிவாவுக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சா? ஏன் நயினார் நாகேந்திரனுடைய 4 கோடி ரூபாய் பணத்தை அண்ணாமலை தான் வந்து போட்டு கொடுத்தாங்கிற விஷயம் சூரிய சிவாவுக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சா? ஏன் அது அன்னைக்கே தெரியலையா? அப்ப அவன் யோக்கியமான ஆளா இருந்தா உண்மையாலுமே, ஏன்னா எனக்கு சாதியவாத எண்ணம் கிடையாது, சாதிப்பற்று கிடையாது, இருந்தாலும் சூரிய சிவாவுடைய பார்வையில பேச உண்மையிலே சூரிய சிவாவுக்கு அந்த வன்னியர் சமூகம் மீதும் முக்குலத்தோர் சமூகம் மீதும் பாசம் இருந்தால் அன்னைக்கே அந்த பாஜகவை தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கலாமே. அப்ப சந்தர்ப்பவாத பேச்சு இது. இப்ப சூரிய சிவா வந்து முக்குலத்தோர்ல இருந்து நீக்கப்பட்டவர்களுடைய லிஸ்ட்டை வந்து வெளியிட்டதான் நான் பார்த்தேன். ஆனா கட்சிக்குள்ள இன்னமும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பல பேர் பொறுப்புலதான் இருக்காங்க அப்படிங்கிறத கட்சிக்காரங்க நம்ம கிட்ட லிஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த பக்கத்து சூரிய சிவா போற லிஸ்ட்ல பாதி பேரு இந்த கட்சியை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி சம்பாரிச்சு பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகி கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்புகள் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதுல பாதி பேரு ஆமா அந்த கட்சியை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ற கட்சி தான். அடுத்தது அதே வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நிறைய பேர் இன்னும் கட்சிகள்ல பொறுப்புகள்ல தான் இருக்காங்க. அப்ப அந்த சமுதாயம் எல்லாம் பிரச்சனை இல்லை, சூர்யாவுக்கு ஏதாவது ஒண்ணு பேசணும், நம்மளே அந்த கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, இது வரைக்கும் நம்பிட்டு இருந்த அண்ணாமலை நம்ம கையை விட்டுட்டான். அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பேசணும். அதனுடைய நோக்கம் தான் சூரிய சிவா அந்த மாதிரிலாம் பேசுறதா சொல்றேன். மணல் மாஃபியா கிட்ட இருந்து வர பணம் வந்து உண்மைங்கிறதுனால தானே கேசவநாயகத்தோட பிஏ வீட்டு வரைக்கும் சென்னையில வந்து இடி ரைடு வந்துச்சு. அந்த வந்து இடி ரைடு வந்துட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே சாவகாசமா வந்து கிளம்பி போகும்போது பிரஸ்ஸை பார்த்து ஓடுனுச்சு. அதே அந்த வந்து மணல் மாஃபியாட்டு இருந்து பணம் வந்ததுனாலதான் அண்ணாமலையார் சேம்பர் அப்படின்னு பழனி ரோட்ல தன்னுடைய அக்கா புருஷன் பேர்ல அண்ணாமலையால ஏக்கர் கணக்குல மணல் பிசினஸ் பண்ண முடிஞ்சிச்சு, கோடி கணக்குல லேண்டு வாங்க முடிஞ்சிச்சு. இதுல இந்த அண்ணாமலை தான் ஊழலை ஒழிக்க வந்தானா. அப்ப மணல் மாஃபியாட்ட இருந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வரைக்கும் பணத்தை கொள்ளையடிச்சு கன்னட பார்ப்பனர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்தவன் தான் அந்த அண்ணாமலை. இது இந்த சூரிய சிவாக்கு தெரியாதா? ஏன் இத்தனை மாசமா அண்ணாமலை பின்னாடியே வால் குடிச்சுக்கிட்டு தலைவரே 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 அண்ணே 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 அப்படின்னு ஓடுறப்ப தெரியாதா?
ஏடா உன்னைய கட்சியை விட்டு நீக்கிவிட்டா நீ வந்து வாய, நான் வந்து பாஜகவுடைய கட்சிக்கார பார்வையில இருந்து பேசுறேன். ஒரு நீ வந்து கட்சியை பத்தி தேவையில்லாம அதையும் நீ வந்து வெளியே பேசி இது அதாவது மாற்று கட்சிக்காரனை வம்புழுக்கலாம், கட்சிக்காரனையே நீ பப்ளிக்கா வம்புழுத்தா நீக்கதான் செய்வானுங்க, நீக்கத்தான் செய்வான். அப்படி உன்னை கட்சியை விட்டு நீக்கினதுக்கு முதல்ல ஒரு அம்மாவை அதை அறுத்து அங்க வீசிடுவேன், இதை அறுத்து இங்க வீசிடுவேன்னு பேசுனேன். அதுல அந்த ஆளு கேசவநாயகத்தெல்லாம் வந்து இழுத்து, அந்த ஆளு கேசவநாயகத்தெல்லாம் இழுத்து தெருவுல விட்ட. இப்ப கேசவநாயகத்தை வீட்டுல, அதான் இப்ப வந்து கேசவநாயகத்தை ஊர்ல உள்ள பொம்பளைங்களே ஒரு மாதிரி தான் பாக்குறாங்களாம். அதுவே அந்த ஆளுக்கு பெரிய சங்கடமா இருக்கான். அந்த ஆளு வந்து அந்த ஆளு ஒரு விதத்துல மன்மத குஞ்சு தான், நான் இல்லைன்னு சொல்லல, நான் இருந்தாலும் சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ வந்து அவங்களெல்லாம் பிரச்சனை இழுத்து விட்டு அந்த அந்த பிரச்சனையை அண்ணாமலைக்கு முடிக்கிறதே பெரிய விஷயமா போச்சு. அடுத்தடுத்து ஒவ்வொரு ஏழரை இழுத்து விடும் பொழுதெல்லாம் உன்னை அந்த ஆள் இழுத்து பிடிச்சி பார்த்தாரு, நீ அடங்கல. அதனால அந்த ஆள் உன்னை என்ன பண்றான், கட்சி விட்டு அதனால வந்து டெல்லி மேலிடமே தலையிட்டு உன்னை கட்சி விட்டு நீக்குது. இன்னைக்கு அண்ணாமலை கெட்டவன், இன்னைக்கு அண்ணாமலை வந்து அமர் பிரசாத் ரெட்டியவும் கல்யாணராமனையும் காவல்துறையை வச்சு கைது செஞ்ச மாதிரி என்னையும் கைது செய்யலாங்கிற. ஏன் ஒரு வந்து 5-6 நாளைக்கு முன்னாடி தலைவரே தலைவரே அண்ணன் நொண்ணே அப்பெல்லாம் தெரியாதா உனக்கு? annamalai இங்க இருக்கக்கூடிய மணல் மாஃபியா கிட்ட இருந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து பணம் வாங்கினதாக கட்சிக்காரர்களே சொல்வது உண்மை, இல்லைன்னா அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு ஏது இவ்வளவு பெரிய பிசினஸ் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கட்சியில கமலாலயம் வரைக்கும் வந்து பணம் போறது உண்மை, அதனாலதான் கேசவநாயகத்தோட பிஏ வீட்டுக்கு ரைடு வந்துச்சு.
இப்ப நீங்க சொல்றது உள்ள நடக்கிற பிரச்சனைகள் குறித்து சொல்றீங்க. சூர்யா சிவா நிறைய விமர்சிச்சிட்டாரு, அதிகம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. இது போல எஸ் வி சேகர் தொடர்ந்து பேசுறார். இவராவது வந்து ஒரு குறிப்பிட்ட சூழல்ல ஒரு சந்தர்ப்பத்துல வந்து பேசுறார். தான் தாக்கப்படும் போதோ அல்லது அண்ணாமலைக்காக பேசுவதாக நினைத்து கொண்டு பேசும்போதோ அவர் பேசுறார். ஆனால் எஸ் வி சேகர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். அவர் பிராமணர் என்பதால் அவர் மேல கை வைக்கல, அவர் உறுப்பினர், அவர் கட்சியில உறுப்பினர், இன்னும் உறுப்பினர்ல இருந்து நீக்கவே செய்யல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, கட்சிக்குள்ள ரவுடிகள் எல்லாருமே உள்ள வந்தாங்க, அவங்கள தலைவர்களா நிர்வாகிகளா போட்டுக்கிறாங்கிறத பொது வெளியில் சொன்னது தமிழிசை. அது தமிழிசை சொல்வது உண்மையாக இருந்தால் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அது உண்மை இல்லை பொய் அப்படின்னா தலைவர் மீது தவறாக விமர்சிச்ச தமிழிசை மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். இவங்க ரெண்டு பேர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? இவங்க நாடார் லாபி, அங்க வந்து கவுண்டர் லாபி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. ஒரே குற்றத்திற்கு ஒரே தண்டனை தான் இருக்க முடியும். ஆனா அவர்கள் தலைவர்களாக நீடிக்கிறாங்க, கட்சியின் பிரதிநிதிகளா வந்து பேசுறாங்க. எங்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்க என்ன காரணம்? அப்போ சாதி சில லாபிகள் இருக்குதானே செய்யுது, நாடார் கவுண்டர் பிராமணர் அப்படிங்கிறது வந்து ஓடிக்கிட்டு தானே இருக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா உண்மைதானே. எஸ் வி சேகர் மீது நடவடிக்கை எடுக்காத காரணம் அந்த நூலு தான். எங்க எஸ் வி சேகர் மீது பெரிய நடவடிக்கை எடுத்துட முடியுமா? நீங்க k t raghavan ஐ கட்சிக்குள்ள சேர்த்துட்டாங்கல்ல, ஏன் சேர்த்தாங்க? எதனால சேர்த்தாங்க? இதனால ஒரு வந்து இதனால ஒரு வந்து பிராமணன் அல்லாதவன் ஒரு சாமானிய அந்த மாதிரி தவறு செஞ்சு மாட்டிருந்தா அவனை மன்னிச்சிருப்பாங்களா?
அவனை மன்னிக்க முடியுமா? அதே கதை தான் இந்த வந்து எஸ் வி சேகர் கதை. அப்புறம் இந்த தமிழிசை நாடார் லாபிங்கிறது அங்க ஒருத்தர் இருக்கார், வாழும் காமராஜர்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, வாழும் காமராஜர்னு. ஆனா காமராஜருக்கு இவருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவேன். கட்சிக்காரன் இன்னைக்கு அந்த பக்கம் அந்த பகுதியில உள்ள கட்சிக்காரனே அந்த ஆளுக்கு ஓட்டு போட மாட்டான். ஏன்னா அந்த ஆளு வந்து கட்சியில இருக்கும் பொழுது எவனுக்குமே எதுவுமே செஞ்சு தரல, தான் மட்டும் கொள்ளையடிச்சு ஃபுல்லா சேஃப்டி பண்ணிட்டதா கட்சிக்காரங்க சொல்றாங்க. அப்படியே அங்க இங்க வந்து நாடார் லாபி இருக்கிறதும் உண்மைதான். இப்ப இந்த பக்கத்து அண்ணாமலை, இந்த ஏபி முருகானந்தம், இந்த மாதிரியான ஆட்களை, ஒன்னத்துக்கு உதவாத ஆட்களை, இந்த வந்து பொள்ளாச்சியில வந்து வசந்தராஜின்னு ஒருத்தன், அவன் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன கவுண்டர் லாபி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. கவுண்டர் லாபி ரொம்ப ஹெவியா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதுல நம்ம திருச்சி சூர்யா வந்து முக்குலத்தோர் லாபி பண்ணலான்னு பார்த்தாப்புல தலைவனை உடனடியா வெளியே பத்தி விட்டாங்க. இந்த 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 பக்கத்து பாத்தீங்கன்னா இந்த அம்மா tamilisai மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இன்னும் சில காரணங்கள்லாம் இருக்குன்னு. என்ன காரணங்கள்னா, இந்த அம்மா வந்து புதுச்சேரியில கவர்னராக இருக்கும் பொழுது பல ஊழல் விமர்சனங்கள் இந்த அம்மா மீது இருந்துச்சு, அது உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய அளவுல இந்த அம்மா ஊழல் செஞ்சதா பாண்டிச்சேரி மக்களே சொல்லியிருக்காங்க. கட்சிக்காரங்க என்கிட்ட புலம்பியிருக்காங்க. ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லுவாங்க, வேடிக்கையா சொல்லுவாங்க, நம்ப முடியாது, கண்டிப்பா நம்ப முடியாது. ஆனா அந்த வந்து பாண்டிச்சேரி எம்ஜி ரோட்ல வந்து இந்த கொரோனா காலகட்டத்துல அங்க வந்து இந்த வியாபாரிகள் வந்து கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாக் பண்ணியிருக்காங்க. திரும்ப 2-3 நாள்லயே அந்த அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, கடையை ஓபன் பண்றதுக்கு எல்லா விஷயமும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த கடை வியாபாரிகளே சொன்னது என்னன்னா, நாங்க எவ்வளவு கேட்டு பார்த்தோம் கிடைக்கல, நாங்க போய் இந்த பக்கம் ஒரு வெட்டு இந்த பக்கம் ஒரு வெட்டு வெட்டினோம், எங்களுக்கு கிடைச்சிருச்சு, இவ்வளவுதான் அப்படின்னு அவங்க பேசிக்கிறதா கட்சிக்காரங்களே சொல்றாங்க. பாண்டிச்சேரியில அந்த அம்மா கவர்னரா இருக்கும் பொழுது பாஜக காரன் முக்கியமான ஆட்கள் என்கிட்ட போன்ல காரி துப்பி இருக்கான், என்கிட்ட வந்து போன்ல வந்து மனசு வந்து பேசியிருக்கான், ஜி நம்பலாம், என்னது நம்பலாமா அப்படின்னு. இல்ல ஜி நாங்கெல்லாம் இந்து இந்துன்னு வந்து ஜி ஓடுறோம் ஒடியாரோம், இந்த அம்மா வந்து ஜி கவர்னரா இருக்காங்க, இப்படி பண்றாங்க ஜி, எதுல எடுத்தாலும் காசு தான் ஜின்னாங்க. இப்படி இந்த அம்மா வந்து கவர்மெண்ட்ல இருந்துகிட்டு பல ஊழலை போட்டு தன்னுடைய வலைக்குள்ள போட்டுக்கிச்சு. இப்ப அந்த அம்மா மீது நடவடிக்கை எடுத்தா இதுல வந்து பாஜக மீது பல கெட்ட பேர் வரும், இந்த அம்மா தேவையில்லாத விஷயங்கள் பேசும், இந்த அம்மா நாளைக்கு சிக்குனுச்சுன்னா பாஜக பெரிய அசிங்கம். அதனாலதான் அந்த அம்மா மீது நடவடிக்கை இப்போதைக்கு எடுக்க மாட்டார்கள். இந்த அம்மா நேரடியா அமித்ஷாவுடன் தொடர்புல உள்ள ஒரு ஆள், அதனால அவ்வளவு சீக்கிரமா எடுக்க மாட்டார்கள். அதனாலதான் இந்த அம்மா மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நான் சொல்ல வரேன். எஸ் வி சேகர் எடுக்காதது காரணம் இந்த நூலு தான் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
Annamalai மீது இவ்வளவு விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. முன்னாள் தலைவர்கள் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க, அவர்களை வந்து மேலிடம் கூட்டு விமர்சிச்சிருக்கிறாங்க அல்லது கண்டிச்சிருக்கிறாங்க. சுதாகர் ரெட்டி போன்றவர்கள், அமித்ஷா போன்றவர்கள் கண்டித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா அவர் தான் தலைவராக தொடர்கிறார். 2026 வரைக்கும் அவர் தான் தலைவர்னு சொல்றாங்க.
ஆனா நான் தான் சொன்னேன்ல, annamalai தலைவரா நீக்க மாட்டாங்க. எப்படின்னா நீக்குவாங்க? annamalai நம்பி பல பேர் பணம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
annamalai நம்பி பல விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க, செலவு ஓவரா பண்ணிட்டாங்க. annamalai நம்பி இந்த ஸ்டேட்ல பல விஷயம் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது annamalai அத்துலாம் விட மாட்டாங்க. இதெல்லாம் தாண்டி ஹைலைட்டா ஒரு விஷயம் சொல்றேன், அன்அபிஷியலா ஒரு விஷயம், அந்த விஷயம் சொல்றேன். annamalaiயை வந்து BL Santhosh, annamalaiயினுடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய கர்நாடகாவை சேர்ந்த கன்னட பார்ப்பனரான BL Santhosh annamalaiயை வந்து எப்பா உன்னைய நினைச்சா நெஞ்சு வலிக்குதுடா, பக்கு பக்குங்குதுடா சாமி, ஏதாவது ஒண்ணு பண்ணி போடுற, உன்னைய வச்சு என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, மேல இருந்து என்னை இந்த காதுல விட்டு இந்த காதுல எடுக்கிறாங்க, நீ கம்முனே இருக்க மாட்ற, உன்னாலதான் வந்து தமிழ்நாட்டுல பெரிய தோல்வி, உன்னாலதான் கூட்டணி வந்து ஒண்ணு இல்லாம போச்சு, உன்னாலதான் கட்சிக்குள்ளாரையும் சண்டை, உன்னால எல்லா இடத்துலயும் பிரச்சனைன்னு டெல்லியில இருந்து என்னைய பிடிச்சி ராவு ராவுன்னு ராவுறாங்க. உன்னைய கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிற, உனக்கெல்லாம் அரசியலே செட் ஆகாது. இது வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை போட்டு வச்சிருப்ப, அந்த அமௌண்ட்டை போட்டு நீ மாட்டுக்கு பேசாம ஃபாரினை பார்த்து கிளம்பிடு, ஏதாவது படிக்க போறேன், அதுக்கு போறேன், எதுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடு அப்படின்னு அவர் கூப்பிட்டு சத்தம் போட்டதுனால annamalai வந்து நேத்த முந்தா நேத்தோ பெங்களூர்ல போய் விசா வாங்கிட்டு வந்துட்டான் லண்டனுக்கு. கூடிய சீக்கிரத்துல annamalai படிக்க போறேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு லண்டன் போக போறான். 2 மாசம் 3 மாசம் அங்க இருப்பான். இங்க இருந்துகிட்டே இந்த ஆன்லைன்லயே கட்சி நடத்துறங்கிற பேர்ல ஒரு பாவலா பண்ணுவான். அங்க போயிட்டு 500 கோடி ரூபாய் பணம் போதும், அந்த பணத்தை லண்டன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் annamalai திரும்புவாரு அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய bjp source சொன்னாங்க. annamalaiயோட டீம்ல உள்ளவங்களே நம்ம கிட்ட சொன்னாங்க. அப்படி பார்க்கும் பொழுது annamalaiயை நேரடியாக கட்சி நீக்காது. அப்ப அதுதான் நான் உங்கள்கிட்ட அப்பவும் சொன்னேன். அப்படி கட்சி நீக்கிட்டா annamalaiன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க, அந்த பிம்பம் தப்பான பிம்பம்னு பாஜகவே ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும். இப்படி பாஜகவே ஒத்துக்குச்சுன்னா அது பாஜகவுக்கு தான் அசிங்கம், கெட்ட பேரு. மீண்டும் ஒரு பிம்பத்தை உருவாக்க முடியாது, அதன் மீது மக்கள்கிட்ட நம்பிக்கை வராது. அப்படிங்கிறதுனால annamalaiயை நேரடியா பாஜக தற்பொழுது வரை எனக்கு தெரிந்தவரை annamalai மீது பாஜக நேரடியா எந்த விதமான தாக்குதலையும் தொடுக்காது. இப்படி அன்அபிஷியலான விஷயங்களை தான் செய்யும்.
அப்படின்னா சூர்யா சிவா, கல்யாணராமன் போன்றவர்களுடைய நிலை என்ன?
நிலை என்னன்னா, சந்தர்ப்பவாதிகளுடைய நிலை என்னன்னா பாத்தீங்களா? அதாவது கட்சை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உன்னுடைய அந்த சாதி அரசியலை வந்து கையில் எடுக்கிறன்னா நீ எவ்வளவு பெரிய கேடு கட்டவன். அப்ப கூட நீ வந்து அந்த கட்சியில உள்ள மாதிரிலாம் சாதி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு நான் இதை செய்ய போறேன் அதை செய்ய போறேன், இது முக்குலத்தோர்களுக்கு இது இவ்வளவு இருக்கு, கவுண்டர்களுக்கு இவ்வளவு இருக்கு, வன்னியர்களுக்கு இவ்வளவு இருக்கு, முக்குலத்தோர் சமுதாயம் தொடர்ந்து பாதிக்கப்படுறோம், காமெடி பண்ணிக்கிட்டு. கல்யாண ராமெல்லாம் பேச்சு முழுக்க வன்மம் தான். மனுஷன் மாதிரி அவன் என்னைக்காவது பேசி பார்த்திருக்கீங்களா? அந்த ஆளு என்னைக்காவது பேசி பார்த்திருக்கீங்களா? 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் எவ்வளவு கேவலமா பேசுவேனோ அதை விட கேவலமா பேசுவான். எப்ப பாரு இவங்க நான் இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்துவ வெறுப்பு, இதை விட்டா அந்த ஆளுக்கு வேற எதுவுமே தெரியாது. நீங்க அந்த ஆளை கூப்பிட்டு வச்சு அரசியல் ரீதியா பேசி பாருங்க, தற்கூரி இந்துத்துவ அம்மா, இஸ்லாமிய தீவிரவாதிகள்மா, இல்லைன்னா கிறிஸ்துவ மதமாற்றம்மா, இதை விட்டா வேற ஏதாவது தெரியுமா உனக்கு? அதனால இவனுங்களை கட்சியை விட்டு நீக்கிறதுனாலயோ இல்ல இவனுங்க வந்து வேற கட்சிக்கு போறதுனாலயோ சமூகத்துக்கு எந்த பலனும் பிரயோஜனமும் வரப்போறது இல்ல. இதனால சூர்யாவுக்கும் கல்யாண ராமனுக்கும் பாதிப்புனா அதை அவங்க வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க ஒன்றும் யோக்கியமானவர்கள் அல்ல, சந்தர்ப்பவாதிகள்.
இப்போ நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய விவரங்களை தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க.
மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அவர்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.